Who were engaged with me in the revival ministries.
சபைக்கு முன்னறிவிக்கப்பட்டது,
I gave this warning to the church
இன்னும் சில ஊழியர்களுக்கு முன்னறிவிக்கப்பட்டது.
and to some other ministries or ministers of God also. I gave it as a precaution.
அது எல்லாவற்றையும் ஜனங்களும் சபையும் என்னோட ஊழியத்தில் உள்ளவர்களும் பார்த்தார்கள்.
People witness, whoever were in our church are believers and those who were engaged with me in the ministries.
நான் 2020ஆம் ஆண்டு Andhra பிரதேசிலே ஊழியர் மீட்டிங்காக கடந்து போய் கொண்டிருக்கும் போது
In the year 2020, in Andhra Pradesh, when I was traveling for the pastor's meeting,
என்னோடு கூட ஊழியத்தில் கடந்து வந்த தேவனுடைய மனுஷனுக்கு
who came along with me, the servant of God,
ட்ரெயினிலே பயணித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே
when we were traveling in the train,
ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை காண்பித்தாங்க.
God showed me a vision in the train.
சபைகள் எல்லாம் இருளாய் மாறுகிறது.
All the churches are becoming dark.
2020 ஜனவரியிலிருந்து மார்ச் மாதத்துக்குள் 3 முறை சபைகள் இருளாகிறது தேவன் காண்பித்தாங்க.
From the year 2020, from the month of January to the month of March 2020, God showed me nearly 3 times about this.
இது சபைக்கும் என்னோட ஊழியத்தில் வருகிற தேவனுடைய மனுஷனுக்கும்
This was told to the church. This was told to the person who was engaged with me.
அறிவிக்கப்பட்டு அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
All were witnessing this.
தேவ பிள்ளையே, முதல் கொரோனாவிலே
Children of God. In the first wave of Corona, certain people died.
குறித்த நபர்கள் மரித்தார்கள். எல்லாரும் பார்த்தாங்க.
Many people saw this.
சொன்ன அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
They thought there is not such great destruction.
நம்மெல்லாம் ஜெபித்து ஆண்டவர் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
We all prayed, so God stopped Corona.
யாரையும் குற்றப்படுத்துவதற்கில்லைங்க. தீர்க்க தரிசன டைரியில இது எழுதப்பட்டு தேவன் சொன்னதை நான் கேட்டு அதை நடக்கிறத பார்த்தனால தான் நான் இதெல்லாம் சொல்லுகிறேன். யாரை குறைப்படுத்த குற்றப்படுத்த என்னை அழைத்துட்டு வரல. என்னை அழைத்துட்டு வந்த ஒரே நோக்கம் எழுப்புதல் என்கிற வார்த்தையை சொல்லி தேசத்துல அழிவு வராதபடிக்கு ஜெபி, தேசத்துடைய எழுப்புதலுக்காக ஜெபி அப்படிங்கிற ஒரு பெரிய வேலையை கொடுத்துட்டாங்க. இது நான் வாழ்நாளெல்லாம் இதை பார்க்கிற வரைக்கும், நான் என்னுடைய பூமியில என் ஜீவன் இருக்கிற கடைசி வரைக்கும் ஒன்று எழுப்புதலை பார்க்கணும், இல்லை அதை பார்க்காமல் போனாலும் என்னுடைய பூமியில நான் வாழ்கிற நாள் வரைக்கும் தேசத்தில் அழிவு வராதபடிக்கும் தேசத்துடைய எழுப்புதலுக்காகவும் ஜெபிக்க எனக்கு வேலை கொடுத்துருக்கு.
I am telling this not to find fault with any of the people of God, but God called me. He called me by telling the word revival. And from the day he called me, I am praying for revival. He also told me to pray for the nations, that nations should not be destroyed. So till today, I am working for it. I am praying for it. Before my death, during my lifetime, I have to see revival. Even if I am not able to, I have to pray for the nations and I have to save the people from destruction. This is only goal of this ministry.
தேவ பிள்ளை குறை சொல்வதற்கு அல்ல.
Children of God, not to find fault.
இது மாத்திரமல்ல,
Not only this,
முதல் வேவுக்கு அப்புறம் எல்லாரும் திறந்தாங்க சபைகளை.
after first wave of Corona, all the churches were opened,
எங்களுடைய சபை திறக்கல.
but we did not open our church.
எல்லாரும் என்ன நினைத்திருப்பாங்க அப்படின்னா,
What all would have thought?
அதாவது எங்க சபையில உள்ளவர் சொல்லியிருப்பாங்க, எங்க சபையை திறக்கல, ஏன்னா திரும்ப கொரோனா வரும்னு சொல்றாங்க, ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
Maybe our believers, when they were asked, they would say, there will be another wave of Corona and Corona will continue. So we are not going to church nowadays.
ஒருவேளை கேட்டவங்க சிரிச்சிருப்பாங்க.
People who heard all this news, they would have laughed at us.
ஏன்னா எவ்வளோ பெரிய தேவ மனுஷர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எல்லாம் சொல்லாம வான்ட்ட வந்து தான் சொன்னாங்களா?
They would have thought there are so many great people of God. Only those people God is not speaking to, and only to you God is speaking about this.
உன் சபையே யாருக்குமே தெரியாதே,
Your church is not known to many of the people.
உன் சபை பேரை சொன்னாலும் யாரும் வரமாட்டாங்களே,
When the people are told about Yahweh Revival Ministries Church, they are not coming there
ஏன்னா அங்க சத்தியம் பேசுவாங்களே,
because God is speaking the truth there.
ஏன்னா ஆடல் பாடல் கொண்டாட்டாங்க இருக்காதே,
There is no dancing, singing and celebration in that church.
அவ்வளவு தீர்க்க தரிசன எச்சரிப்பின் வார்த்தைகள் இருக்குமே.
All the warning prophecy messages and warning end time messages are given there.
அப்படி ட்ரெஸ் போடாத, இப்படி ட்ரெஸ் போடாதன்னு நீ சொல்லுவியே,
The servant of God who is in Yahweh Revival Ministries is warning the people not to dress like this, like that.
கிழிஞ்ச பேண்ட போடாத, ஷால் போட்டு வா, அதை போட்டு வான்னு சொல்லுவியே,
The servant of God is telling to the people, don't wear torn jeans or don't come without shawl.
ஒழுக்கம் இல்லைன்னா சபைக்கு வராதேன்னு சொல்லுவியே,
If there is no discipline, don't come to church.
உன் சபை பேரை கேட்டாலும் யாரும் வரமாட்டாங்களே.
So when they hear the name of your church, nobody is coming there.
எனக்கு கொடுத்த சபை பணம் சம்பாதிக்க கொடுக்கல,
This church is given to me by God not to earn money.
என்னை ஊழியத்துக்கு அழைத்ததே ஓடியா நான் உனக்கு நிறைய பணம் தர, அதை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சபை வச்சுக்கேன்னு சொல்லல.
God did not call me to earn money and give me a church and earn money from this church.
இந்த பூமியில நல்ல வேலை செஞ்சு கொண்டிருந்த என்னைய
I was given a very good job in this world.
அவங்க அழைத்து தேசத்துடைய அழிவு வராதபடிக்கு தேசத்துடைய எழுப்புதலுக்காக ஜெபின்னு சொன்னாங்க.
God called me. God called me and told me, pray for the nation's revival and pray for the nation to be saved.
ஆமா, நான் மாத்திரமல்ல, சபையை உபாசிக்கிறது, ஜெபிக்கிறது, தேவனுடைய பிள்ளைகள் இதற்காக தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்.
Not only